தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒட்டப்பிடாரத்தில் தேவேந்திரகுல தலைவர் போட்டி. ஒட்டப்பிடாரத்தில் தேவேந்திரகுல தலைவர் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஒட்டப்பிடாரம் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு தொகுதி. இது பட்டியல் சமூகத்துக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு தொகுதியாகும். இந்த தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிகமாக வசிக்கின்றனர். இந்த தொகுதியில் தேவேந்திரகுல சமூக தலைவர் போட்டியிடுகின்றார். ஆம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் ஒட்டப்பிடாரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சியுடன் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தற்பொழுது பாஜக கூட்டணியில் உள்ளார். பாஜக கூட்டணி அவருக்கு ஒட்டப்பிடாரம் தொகுதி வாங்கி தருவதாக உறுதியளித்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் ஒட்டப்பிடாரம் தொகுதியில் ஜான் பாண்டியன் களமிறங்குகிறார். ஜான் பாண்டியன் ஒட்டப்பிடாரம் தொகுதியில் களமிறங்குவது இதுவே முதல் முறை ஆகும். ஒட்டப்பிடாரம் தொகுதி எப்பொழுதும் அதிமுகவுக்கு சாதகமான தொகுதி. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்று சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டப்பிடாரம் தொகுதி தற்பொழுது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் ஒட்டப்பிடாரத்தில் போட்டியிடுவதால் ஒட்டப்பிடாரம் தொகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.